உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பதினெட்டாம் வாரம் திங்கள் முதல் வாசகம் எரேமியா இருபத்தி எட்டு இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பதினேழு முடிய. பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயலுக்கு எழுதப்பட்ட சிறுநூல் எரேமியா இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது இயல்கள். இவை எழுதப்பட்ட காலம் கிமு ஐநூற்று தொண்ணூற்றி மூன்று என்பர். எரேமியாவின் வாழ்க்கை சம்பவங்கள் சில இங்கு இடம்பெறுகின்றன. இன்றைய வாசகம் எரேமியா இறைவாக்கினர் அனனியா என்னும் போலி தீர்க்க தரிசியுடன் வாக்குவாதம் நடத்தியது பற்றி கூறுகிறது. அனனியா வாக்கு. பாபிலோனிய அடிமைத்தனத்தால் துயருற்ற மக்களுக்கு ஆறுதல் கூறும் முறையால் பாபிலோனிய மன்னன் நுகத்தை முறித்து விடுவோம் இருபத்தி எட்டு இரண்டு நான்கு என்று இறைவன் தனக்கு கூறியதாக அனனியா தீர்க்க தரிசனம் கூறினார். அத்தோடு தன் தீர்க்க தரிசனம் விரைவில் நிறைவேற இருக்கிறது என்று காட்ட எரேமியா கழுத்திலிருந்த நுகத்தை முறித்து எறிந்து விட்டான். இருபத்தி எட்டு பத்து. போலி தீர்க்கதரிசியின் போக்கு மக்களை மயக்குவதாகும். இதோ வருகிறது, அதோ வருகிறது என்று கூறி மனம் திரும்ப பார்ப்பர். அதோ பாலைநிலத்தில் இருக்கிறார் என்றால் அங்கே போகாதீர்கள், இதோ உள்ளறையில் இருக்கிறார் என்றால் நம்பாதீர்கள். மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு என்ற ஆண்டவர் கூற்றும் இதையே காட்டுகிறது. இனிப்பு மருந்து தந்து ஏமாற்றும் இவ்வித்தைக்காரர்கள் இன்றும் உளர் நம்மிடையே. வருத்தம் கூடாது, துயரம் கூடாது, எல்லாம் உடனே மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்று விரும்புவர் இவர்கள். எரேமியா எவ்வாறு அனனியாவை சாடுகிறாரோ அதுபோல் நாமும் இவர்களை இனம் கண்டு ஒதுக்க வேண்டும். துன்பத்துயரம் இவ்வுலகில் நம்மோடு ஒன்றாக பிறந்து நம்மை தொடர்வதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவின் சிலுவையிலே மட்டுமே இவற்றிற்கு பொருள் காண முடியும். நம் வாழ்வில் வரும் சிறு சிலுவை துண்டுகளை ஏற்போமா?
எரேமியாவின் இறைவாக்கு. துன்பங்கள் நம்மை தொடர்வதை நாம் ஏற்க வேண்டும். மர நுகத்தை, அதாவது சிறிய துன்பங்களை முறிக்கலாம். ஆனால் இரும்பு நுகத்தை, பெரிய துயரை இறைவன் நமது கழுத்தில் மாட்டலாம். இருபத்தி எட்டு பதிமூன்று பதினான்கு. அதாவது துன்பங்களை தவிர்க்க முடியாது. அத்துன்பங்களை பொறுமையோடு ஏற்பது தான் அவற்றை அவற்றின் தாக்குதலை முறியடிப்பதாகும். அவர் அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் சம் தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். அவர் கொண்டிருந்த இறைப்பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவி சாய்த்தார். எபிரேயர் ஐந்து ஏழு என்று தலைமை குருவாகிய இயேசுவை பற்றி கூறியது நமக்கு பாடமாய் அமைய வேண்டும். எரேமியா உண்மை இறைவாக்கினர். எனவே இறைவன் அனுப்பும் துன்பத்தை மக்கள் ஏற்க வேண்டும் என்கிறார். பாபிலோனிய அரசன் நெபுகத்நேசருக்கு அடங்கி இஸ்ராயலர் சேவை செய்ய வேண்டும் இருபத்தெட்டு பதினான்கு என்று கூறி துன்பத்துயரங்கள் நம்மை புனிதப்படுத்த இறைவனால் நமக்கு அனுப்பப்பட்ட சாதனங்கள் என்பதை அறிவிக்கிறார். உண்மையை ஏற்க வைக்கிறார் உண்மை இறைவாக்கினர். நொடி பொழுதில் காப்பி, நொடி பொழுதில் இட்லி போன்றதன்று நம் வாழ்வு என்பதை உணர்வோம். பாடுகளினால் கீழ்ப்படிதலை துய்த்துணர்வோம். எபிரேயர் ஐந்து எட்டு. படிப்படியாக சுகம் கிட்டும், விடுதலை பெறுவோம். வலிமையற்ற தோளினாய் போ போ போ, மார்பிலே ஒடுங்கினாய் போ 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 என்றான் பாரதி. இறைவா, துன்பத்திலிருந்து விடுவிக்க நான் உன்னிடம் வேண்டவில்லை. அத்துன்பத்தை தாங்கிக் கொள்ளும் வரத்தையே வேண்டி நிற்பேன். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் பதினான்கு இறை வாக்கியங்கள் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஆறு முடிய. இன்றைய வாசகம் இயேசுவை பல கோணங்களில் காட்டுகிறது. இயேசு ஜெபிக்கிறார், கடல் மீது நடக்கிறார், மக்களுக்கு குணமளிக்கிறார், பேதுருவை காக்கிறார். இவ்வாறு அவர் கடவுளின் விருப்பத்தை செயல்படுத்துகிறார். அது மட்டுமன்று, இன்றும் தொடர்ந்து இயேசு தந்தையின் விருப்பத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் எனலாம். ஜெபிக்கும் இயேசு. மத்தேயு நற்செய்தியில் மலை இறைவனை அடுத்த செயல்கள் நிகழும் இடமாகும்.
இங்கு ஜெபிப்பதற்காக அவர் மலை மீது ஏறுகிறார். அவர் தனிமையாய் இருந்தும் அவர் ஜெபத்தில் ஈடுபட்டிருந்தார் என்பதை சுட்டுகிறது லூக்கா பதினான்கு இருபத்தி மூன்று ஐந்து பதினாறு. இயேசுவுக்கும் ஜெபம் தேவைப்பட்டது. அவர் செய்து வந்த செயல்களுக்கு வலு கொடுத்தது அவரது ஜெபம் எனலாம். எனவே பகலெல்லாம் மக்களை தேடி மக்களுக்காக உழைத்து களைத்த இயேசு இரவில் தனிமையை நாடி தந்தையுடன் உறவாடினார். கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார். லூக்கா ஆறு பனிரெண்டு. இன்று நம்மிடையே காண்பது என்ன? செயல் வீரர்கள் பலர் உளர், ஜெப வீரர்கள் அரிதே. ஜெபம் தேவையற்றது, ஜெபத்திற்கு நேரமில்லை. செயல் என்றும் செயல் என்றும் செயல் என்று கூறி திரிவோரை நம்மிடையே காண்பதில்லையா? ஜெபம் நமக்கு தேவை. ஜெப ஜெபத்திலே தான் செயல் உருப்பட வழி இருக்கிறது. ஜெபமே ஜெயம் என்பதை உணர்வோமா? நம்மை பொறுத்தமட்டில் நாம் ஜெபத்திற்கு கொடுக்க முக்கியத்துவம் யாது? நேரம் யாது? எவ்வளவு உதவும் இயேசு? ஜெபமும் செயலும் நாணயத்தின் இரு பக்கங்கள். மயிலே மயிலே இறகு போடு என்றால் ஒன்றும் கிடைக்காது. அன்பு செயல்கள் நம் வாழ்வை ஆக்கிரமிக்க வேண்டும். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். குறள் அறுநூற்றி அறுபத்தி நான்கு. இயேசு அச்சத்தால் அலறியோரை பார்த்து, நான் தான் தைரியமாயிராதீர்கள், நான் தான் தைரியமாயிருங்கள், அஞ்சாதீர்கள் என்று மட்டும் சொல்லவில்லை. கடலில் மூழ்கவிருந்த பேதுருவுக்கு கை கொடுத்து உதவுகிறார். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. குறள் எழுநூற்றி எண்பத்தி எட்டு என்பதற்கு விளக்கம் தருகிறார். இது மட்டுமன்று, தம்மை தேடி வந்தோர் அனைவருக்கும் சுகம் தருகிறார். பார்வையற்றோருக்கு கண் ஒளி கொடுக்கிறார். முடவர்கள் நடக்க செய்கிறார். செவித்திறன் அற்றோருக்கு செவிப்புலன் அழுக்கு அழு திறக்கிறார். லூக்கா ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. தம்மை தேடி வந்தோருக்கு ஓடி வந்து உதவுகிறார். பிற தேவைகளிலே நாம் முன் வந்து உதவுகிறோமா? அல்லது எல்லாம் நானே, எல்லாம் எனதே, எல்லாம் எனக்கே என்ற சிறு வட்டத்திலேயே உழல்கிறோமா? அன்பு செயல்கள் வழி நாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை காட்டுவோம்.
தலைவர் இயேசு. துன்ப வெள்ளத்தில் நமக்கு தோணியாய் அமைபவர் இயேசு. எனவே தான் ஆண்டவரே உம்மிடம் வர கட்டளையிடும், ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று வேண்டுவார் பேதுரு. நமது இன்னல் இக்கட்டுகளில் ஆண்டவரே நீரே எனக்கு ஆண்டவரே நீரே என்னை காக்கும் கேடயம். திருப்பாடல் மூன்று மூன்று. ஆண்டவரே எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன். ஆண்டவரே என்னை குணமாக்கியருளும். திருப்பாடல் ஆறு ரெண்டு. ஆண்டவரே எத்தனை நாள் என்னை மறந்திருப்பீர்? திருப்பாடல் பதிமூன்று ஒன்று என்பது போன்ற சொற்கள் நம் உதடுகளில் எழுகின்றனவா? ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஆறு என்பதை உணர்ந்து ஆண்டவரின் உதவியை அயராது நாடுவோம். அவரே நம் தலைவர், அவரே நம் ஆண்டவர், அவர் ஒருவரே வாழ்வளிக்கும் வள்ளல். ஆண்டவரே நாங்கள் யாரிடம் போவோம்? யோவான் ஆறு அறுபத்தி எட்டு. ஆண்டவரே என்னை காப்பாற்றும், உண்மையாகவே நீர் கடவுளின் மகன் என்பதை அறிக்கையிட ஆண்டவரின் வரத்தை இத்திருப்பலியில் வேண்டுவோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.